மகாஸ்ரீ ஞானக்கனல். பொன்னரங்கப் பூவே புது வைரத் தூணாகி என்னகர மெய்ப்பொருளாய் ஏற்றொளி செய். பொன்னரங்கப் பூவே புது வைரத் தூணாகி என்னகர மெய்ப்பொருளாய் ஏற்றொளி செய். முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி. பொன்னரங்கப் பூவே புது வைரத் தூணாகி என்னகர மெய்ப்பொருளாய் ஏற்றொளி செய். முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி. முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ ஞானக்கனல். குருவால் குரு உணர்த்திக் கூற்றுவனை வெல்லும் கருவளர் கற்பகக் காவே. குருவால் குரு உணர்த்திக் கூற்றுவனை வெல்லும் கருவளர் கற்பகக் காவே. திருவே மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி. குருவால் குரு உணர்த்திக் கூற்றுவனை வெல்லும் கருவளர் கற்பகக் காவே. திருவே மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி. மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ ஞானக்கனல். அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல் நிலை ஆகி. அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல் நிலை ஆகி. அறிவாய் தினம்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே எனக்குள் களி. அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல் நிலை ஆகி. அறிவாய் தினம்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே எனக்குள் களி. தினம்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ ஞானக்கனல். வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே. வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே. நேச இன மத சாதியை ஈண்டழித்த கோலே கனலே எனக்குள் களி. வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே. நேச இன மத சாதியை ஈண்டழித்த கோலே கனலே எனக்குள் களி. இன மத சாதியை ஈண்டழித்த கோலே கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் கா யாவுமே. உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் கா யாவுமே. உன்னால் மனமும் மதியுமிம் மன்றினில் ஒன்ற கனலே எனக்குள் களி. உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் கா யாவுமே. உன்னால் மனமும் மதியும் இம்மன்றினில் ஒன்ற கனலே எனக்குள் களி. மனமும் மதியுமிம் மன்றினில் ஒன்ற கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும்.